பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும்?
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தார தோஷ நிவர்த்தி. ஸோ தார தோஷம்னா நம்ம இன்னும் நமக்கு 2 நட்சத்திரம் தான் இருக்கு. ஸோ புரியாதவர்களுக்கு தார தோஷம்னா தாரானா நட்சத்திரம்னு அர்த்தம். ஒரு ஒரு நட்சத்திரத்திற்குமே ஒரு தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆயில்யம் இது மோசம், மூலம் மோசம், மகம்னா ஒஸ்தி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா 27 நட்சத்திரத்திற்கும் தோஷங்கள் உண்டு. அதற்கு பரிகாரமாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் சொல்லிட்டே வந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கோம். அடுத்த 2 நட்சத்திரம் தான் இருக்கு பாக்கி. இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல நட்சத்திரம், அதுவும் ஒரு இறை அனுகிரகத்துல ஒரு நல்ல நட்சத்திரம், பெருசா எதுவும் பாதிப்புகள் இல்லை. பட் ஏதாவது ஒரு விதத்துல இவங்களுக்கு வந்து ஒரு உடல் உபாதை இருந்துட்டே இருக்கும். அது ஸ்கின் சம்பந்தப்பட்டது பெரும்பாலானோருக்கு இருக்கும், எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பெரும்பாலானோருக்கு வந்து இந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும். அது சில பேருக்கு பிறக்கும்போது இருக்கலாம், இல்லை நடுத்தர வயதுல இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 50 வயதிற்கு மேல் வரலாம். இந்த தார தோஷத்துல வந்து அவங்க உடல் ஆரோக்கியத்திற்கு தான் பரிகாரங்கள் வந்து அவங்க முக்கியமாக பண்ண வேண்டும். ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எந்த கிழமையில அவங்க வந்து பரிகாரங்கள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாகம் கொடை பிடிச்ச அம்மன் சொல்லுவாங்கல்ல, கருமாரி அம்மன்னுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கருமாரி அம்மன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு துவரம் பருப்பு தானம் பண்றது ரொம்ப விசேஷம். இந்த உடல் உபாதைகளும் இருக்காது. உடல் உபாதை இல்லாதவங்க, நான் சொன்னேன் இல்லையா ஸ்கின் ப்ராப்ளம் சொன்னேன், இது இல்லாத மற்ற பிரச்சனைகள், மனிதனா பிறந்தாலே பிரச்சனை தான், அதுல ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு அதிகமா மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த துவரம் பருப்பு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கருமாரி அம்மன் கோவில். நீங்க வந்து இப்போ மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா கையில இதோட வச்சிருப்பாங்க. ஆனா எல்லா அம்மன் கோயில்களுமே நாகம் கொடை பிடிச்சதாகத்தான் இருக்கும். சில ஆலயங்கள்ல நாகம் கொடை பிடிச்சிருக்காது அம்மன் கோவில்ல. அதனால நாகம் கொடை பிடித்து இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் கோயில், அங்க புத்தும் இருக்கும். அந்த மாதிரி ஆலயங்கள் பார்த்து நீங்க வந்து துவரம் பருப்பு செவ்வாய்க்கிழமையில தானம் பண்ணுங்க. சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.